என் அன்பான ஆன்ம உறவுகளே, உங்கள் அனைவரையும் Bliss Valleyக்கு இதயம் கனிந்து வரவேற்கிறேன். இங்கு நாம் சந்திக்கும் ஒவ்வொரு தருணமும் இருப்பின் உண்மையான வடிவை உணரும் பாதையில் நம்மை ஒரு படி மேலே உயர்த்துகிறது. முன்பாக துரியாதீதத்தில் நாம் ஆராய்ந்தது ஆன்மா ஒளிரும் மையத்தையும் அதிலிருந்து சுழன்று செல்லும் பல உலகங்களின் ஓட்டத்தையும் காணும் நிலை. அதுவே நம் பயணத்தின் தொடக்கமாக இருந்தது. இன்று அந்த காட்சியை அதன் உண்மையான வரிசையில் அதன் ஆதிமூலத்திலிருந்து வெளிப்படுத்த இருக்கிறோம். எல்லாவற்றிற்கும் ஆதிமூலமான அந்த மூல மையம் என்பது இடம், காலம், வடிவம் ஆகிய அனைத்து எல்லைகளுக்கும் அப்பாற்பட்டு எல்லா இருப்புகளையும் தாங்கி ஆட்சி செய்யும் பரம சித்த நிலையாகும். அது வெறும் வெளியில் இருக்கும் ஒரு புள்ளி அல்ல. படைப்புக்கு முன்பிருந்த அறியப்படாத நிலையையும் படைப்பின் முழு விரிவிலும் பரந்துள்ள பரந்த பிரபஞ்சத்தையும் ஆட்சி செய்யும் பரம சித்தமாகும். மகான் ஸ்ரீ ராமலிங்க அடிகளாரின் அருட்காட்சியில் அந்த உச்ச ஒற்றுமை அருட்பெருஞ்சோதியாக அளவற்ற அருளொளியாக வெளிப்பட்டது. அது ஒரு தனி ஒளி மட்டுமல்ல, அண்டமெங்கும் முதுகெலும்பை போல ஓடும் ஆதார ஒளி. அந்த ஆதார ஒளியிலிருந்தே ஒவ்வொரு லோகத்தலமும் ஒவ்வொரு உயிரும் தம் உயிராற்றல், ஒழுங்கு, இயக்கம் ஆகியவற்றை பெறுகின்றன. பிரபஞ்ச படைப்பு தொடங்கும் தருணத்தில் அந்த உச்ச ஒற்றுமை முதன் முதலில் ஒரு முக்கோண சக்தி புள்ளியாக வெளிப்பட்டது. இது மூன்று ஆதார சக்திகளின் முதல் ஒழுங்கமைப்பு. அதுவே இச்சாசக்தி, ஞான சக்தி மற்றும் கிரியாசக்தி. இச்சாசக்தி என்றால் செய்யும் விருப்பத்தின் சக்தி. ஞான சக்தி என்றால் அறிவு மற்றும் உணர்வின் சக்தி. கிரியாசக்தி என்றால் நடத்தும் அல்லது செயல்படுத்தும் சக்தி. இந்த முக்கோண சக்தியின் வெளிப்பாட்டிலிருந்து முதலாவதாக அகலமான பரப்பு உருவாகிறது. வேதங்களிலும் ஆகமங்களிலும் இதை பிந்துஸ்தானம் என அழைக்கின்றனர். இது படைப்பின் உச்ச சக்தி சுருங்கி நிறைந்த புனித புள்ளியாகும். அண்டம் முழுவதும் விரியும் அனைத்து உலகங்களும் உயிர்களும் தம் உயிராற்றலை பெறும் முதல் மூல ஆதாரம்.
சக்த சமய மரபில் இது Manidwipa என அறியப்படுகிறது. இரத்தினத்தீவு எனப்படும் இது தாய்மையின் பரமசக்தி முதன் முதலில் முழு பிரகாசத்தோடு வெளிப்பட்டு படைப்பின் அனைத்து தளங்களுக்கும் உயிர் துளிர் வழங்கும் உன்னத தளமாக விளங்குகிறது. மணிதீபத்திலிருந்து மேலான ஒன்றிணைந்த தளங்கள் நுட்பமாக விரிகின்றன. Goloka, Vaikuntha, Kailasa ஒவ்வொன்றும் தனித்தனியான பரம அதிர்வை தாங்கி தங்களுக்கே உரிய தெய்வீக கடமையையும் நோக்கத்தையும் நிறைவேற்றுகின்றன. இவை சாதாரண உலகங்களோ அல்லது நம் புவியியல் உலக அமைப்புகள் போன்றதோ அல்ல. இவை பரந்தும் ஆதிமூல மையத்தோடு இணைந்து உயிரோடு துடிக்கும் சித்த உணர்வு தலங்களாகும். அனைத்தும் ஒரே மூலத்தலத்திலிருந்து வெளிப்பட்டு இன்னும் அந்த ஒருமை பாய்ச்சலோடு இடைவிடாது இணைந்தே இருக்கும் நுட்ப அலைநிலங்களாகும். இந்த மேலான நித்திய தலங்களின் கீழ் அடுத்த நிலைக்கு வழிகாட்டும் ஒரு முக்கிய தலம் உள்ளது. அதுவே பிரம்மலோகம். இதை சத்தியலோகம் என்றும் அழைக்கப்படுகிறது. பண்டைய ஆகமங்களிலும் வேதங்களிலும் இது 14 லோகங்களில் உயர்ந்ததாக போற்றப்படுகிறது. அதே சமயம் இது காலத்தின் எல்லைக்கு அப்பாற்பட்ட உலகங்களுக்கு செல்லும் வாயிலாகவும் திகழ்கிறது. இங்கு படைப்பின் ஆழ்ந்த அறிவும் பரம கட்டுப்பாடும் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையிலிருந்து முழு லோக அமைப்பின் அந்த ஒழுங்கும் கீழ்த்தளங்களுக்கு பாய்ந்து செல்கின்றன. சக்தி லோகத்தில் தொடங்கி 14 லோகங்கள் வரை ஒவ்வொன்றும் தனித்த உருவம், தனித்த நிலை, தனித்த அதிர்வுடன் மேலிருந்து கீழ்வரை அற்புத ஒழுங்கில் விரிகின்றன. இவை மிக நுண்மையான ஒளி நிறைந்த பரிமாணங்களிலிருந்து தொடங்கி உடல் சார்ந்த மற்றும் அதற்கும் அடிநிலையிலான பரிமாணங்களாக ஒளி குறைந்து செல்கின்றன. மேலே உள்ள உயர்ந்த லோகங்களில் முதலில் வருவது சத்தியலோகம். இங்கு பரிபூரண சத்தியமும் தூய படைப்பாற்றலும் நிரம்பிய உச்சத்தலம். இங்கு எந்தவித மாயை மற்றும் தவறான கருத்து அல்லது வேற்றுமை உணர்வும் இல்லை. அனைத்தும் ஆதார மூலத்தின் நேரடி ஒளியில் ஒரே உண்மையாக வெளிப்படுகிறது. இந்த தளத்தில் படைப்பின் மூல எண்ணங்கள் மற்றும் பரிபூரண வடிவமைப்புகள் உருவாகின்றன.
அடுத்தது தபோலோகம். ஆழ்ந்த தவத்தின் தீவிர வெப்பமும் ஆன்மாவின் உறுதியான ஈடுபாடும் ஒருங்கிணைந்த பரமசக்தி நிறைந்த தளம். இது முழுமையான ஒழுக்கம், கட்டுப்பாடு மற்றும் அதீத ஆன்ம தீவிரம் நிறைந்த பகுதி. இங்கு தங்கும் உயிர்கள் தொடர்ந்து சித்தியடையும் செயல்பாட்டில் இருக்கின்றன. அவர்களின் சக்தி பிற தளங்களுக்கும் ஒளி மற்றும் வழிகாட்டுதலை வழங்குகிறது. அடுத்தது ஜனர்லோகம். உயர்ந்த ஞானிகளும் ஆன்ம ஞானத்தில் முழுமையாக நிலை பெற்ற பரிபூரண உயிர்களும் இருக்கும் தளம். இங்கு அறிவு வெறும் தகவலாக அல்ல, அது வாழும் அனுபவமாக ஒரே உண்மையின் நேரடி விழிப்புணர்வாக உள்ளது. இங்கு வாழும் பிராணிகள் பிற உலகங்களின் ஆன்ம வளர்ச்சியை மேம்படுத்தும் நோக்கில் செயலில் ஈடுபடுகின்றனர். அடுத்தது மகர்லோகம். மேலான பரிமாணங்களுக்கும் கீழான பரிமாணங்களுக்கும் இடையே சமநிலையை நிலைநிறுத்தும் முக்கிய இணைப்புத் தளம். இந்த தளம் ஒளியின் வேகத்தையும் அதிர்வுகளின் ஆழத்தையும் ஒருங்கிணைத்து உலகங்களுக்கு இடையிலான பரிமாற்றத்தை சீராக நடத்துகிறது. இங்கு ஆன்மீக தூதுவர்கள் மற்றும் உயர்ந்த பரிமாண ஆராய்ச்சியாளர்கள் தங்கி செயலில் ஈடுபடுகின்றனர். அடுத்தது ஸ்வர்கலோகம். ஆனந்தம், அழகு, இசை, ஒழுங்கு அனைத்தும் நிறைந்து நித்திய ஒற்றுமையை வெளிப்படுத்தும் தளம். இது மகிழ்ச்சி மற்றும் தெய்வீக ஒளி பரிமளிக்கும் தளம். இங்கு ஒவ்வொரு இயக்கமும் இசைவுடனும் ஒளியுடனும் இயங்குகிறது. சிந்தனை கூட இங்கே ஒரு இசை போல ஒலிக்கிறது. எந்த குறையும் கலக்கமும் இல்லை. அடுத்தது Bhuvar Loka. இது பூலோகத்துக்கும் ஸ்வர்கலோகத்துக்கும் இடையே இருக்கும் பூமியின் வான்மண்டலத்தையும் தாண்டிய நுண்ணிய இடைத்தளம். இங்கு நுண்ணிய ஆற்றல் ஓட்டங்கள் மற்றும் பிராணசக்தி பாய்ச்சல்கள் நடைபெறுகின்றன. பூமியையும் மேலான உலகங்களையும் இணைக்கும் ஆற்றல் பாலம் போல செயல்படுகிறது. பல தெய்வீக வழிகாட்டுதல்கள் மற்றும் ஊக்கங்கள் இங்கு வடிகட்டப்பட்டு பூமிக்கு செல்கின்றன. அடுத்தது பூலோகம். இதுவே நமது பூமி. உடல் வாழ்வும் மனித அனுபவங்களும் நடக்கும் தளம். இங்கு ஆன்மா பொருளுடல் வழியாக அனுபவித்து வளர்கிறது. மகிழ்ச்சி, துன்பம், சவால், வாய்ப்பு ஆகிய அனைத்தும் இங்கு ஒன்றிணைந்து ஆன்ம வளர்ச்சிக்கான பரந்த களம் உருவாக்குகின்றன. அடுத்ததாக பூமிக்கு கீழே உள்ள 7 அடர்ந்த லோகங்கள்.
முதலில் வருவது அத்தலம். இது பூலோகத்தின் கீழே அமைந்த முதல் அதோலோகமாக ஆசை மற்றும் மாயையின் ஆற்றல் மிகுந்த அளவில் வெளிப்படும் தளம். இங்கு உயிர்கள் இன்ப அனுபவங்களையும் வசீகரிக்கும் கலைகளையும் கையாளும் திறனில் சிறந்து விளங்கினாலும் ஆன்மீக முன்னேற்றம் குறைந்து பற்றுதலின் வட்டத்திலேயே கட்டுண்டிருக்கும் நிலையாகும். அடுத்த லோகம் வித்தலம். வலிமையான மூல தத்துவ சக்திகளும் காந்த ஈர்ப்பும் இயங்கும் முக்கிய தளம். இங்கு வாழும் உயிர்கள் இயற்கையின் அடிப்படை வளங்களை வடிவமைத்து காந்த புலங்களை கட்டுப்படுத்தும் திறமையில் சிறந்து விளங்குகின்றனர். ஆனால் இவ்வல்லமைகளை பெரும்பாலும் தங்கள் சொந்த தேவைகள் மற்றும் நோக்கங்களுக்கு மட்டுமே பயன்படுத்தும் போக்கை காட்டுகின்றனர். அடுத்த லோகம் சுத்தலம். நிலத்தடியில் மறைந்து வெளிப்புற உலகிற்கு அரிதாக காணப்படும் இந்த தளம் அளவற்ற செல்வ செழிப்பும் ஆழ்ந்த ஆன்ம சக்திகளும் நிறைந்ததாகும். அடுத்த லோகம் தலத்தலம். இங்கு மேம்பட்ட மூல தத்துவங்களை தாங்கியிருந்தாலும் மாயையின் தாக்கம் ஆழமாகவும் வலிமையாகவும் நிலைத்திருக்கும் தளம். அடுத்தது மகத்தலம். இங்கு பெரும் பாம்பு வடிவில் தோற்றமளிக்கும் சக்தி வாய்ந்த உயிர்கள் வாழும் தளம். வெளிப்படையாக காண முடியாத ஆழ்ந்த உள் ஆற்றல்களும் சுயரீதியாக செயல்படும் மறைமையான வலிமைகளும் அடர்த்தியாக குவிந்திருக்கும் பரிமாணம். அடுத்த லோகம் ரசத்தலம். இங்கு கனமாகவும் சோர்வூட்டும் மனச்சுமைகள் மற்றும் அடிப்படை ஆசைகள் ஆழமாக சுருங்கி பதிந்திருக்கும் பரிமாணம். இங்கு சிந்தனைகள் பெரும்பாலும் உடனடி உணர்ச்சி மற்றும் உயிர் வாழ்வு தேவைகளால் இயக்கப்படுகின்றன. இதனால் ஆன்மாவின் சுதந்திர முன்னேற்றம் கடுமையாக கட்டுப்படுகிறது. அடுத்ததாக Patala. இங்கு நாகர்களின் ஆட்சி நிலையாகவும் பேரளவு செல்வமும் அழகும் நிறைந்த உலகமாக இருந்தாலும் ஆன்மீக விழிப்புணர்வு குறைந்து பொருள் மற்றும் இன்ப உறவுகளின் வலுவான கட்டுப்பாட்டில் இருக்கும் தளம். பண்டைய சாஸ்திரங்களில் இந்த 7 அடிநிலைகளும் அசுரலோகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இவை பொதுவாக கற்பனை செய்யப்படும் நரகங்கள் அல்ல. ஆனால் உயிரின் ஓட்டம் மிகவும் அடர்த்தியாக, ஆசைகள் தீவிரமாக எரிந்து சக்தி மற்றும் பொருளின் அலைகள் ஆன்மாவின் ஈர்ப்பை விட வலிமையாக இயங்கும் தலங்கள். ஆக இந்த மொத்த பிரபஞ்சத்தையும் இந்த வடிவில் பார்த்தால் ஒரு மலை போல காட்சியளிக்கும்.
இதனையே ரிஷிமார்கள் Mahameru என்று அழைத்தார்கள். இந்த லோகங்கள் Mahameru அச்சிலிருந்து தூரமாகவும் அவற்றின் பரப்பளவு விசாலமாகவும் அதிர்வு மெதுவாகவும் இருந்தாலும் அவை இன்னும் அதே மாபெரும் சுற்றுப்பாதையில்தான் பயணிக்கின்றன. மிக தொலைவில் இருந்தாலும் ஒரே ஆகாய இதயத்தின் ஈர்ப்பால் ஒன்றுபட்ட நட்சத்திர கூட்டங்களாக நித்தியமாக பரம மூலத்துடன் இணைந்ததாகவே உள்ளன. இந்த முழு லோக அமைப்பின் மையத்தில் மகாமேருவின் அச்சு உள்ளது. இது பிரபஞ்சத்தின் உயிருள்ள முதுகெலும்பு போன்ற ஒளி வழி. அதன் வழியாக பரம மூலத்தின் சக்தியும் அறிவும் எல்லா தளங்களுக்கும் சென்று துல்லியமான சமநிலையையும் ஒற்றுமையையும் நிலைநிறுத்துகிறது. உயர்ந்த ஆன்ம தளங்களிலிருந்து அடர்ந்த தளங்கள் வரை அனைத்தும் அந்த அச்சை சுற்றி ஒழுங்கான இயக்கத்தில் சுழல்கின்றன. அண்டங்களும் நட்சத்திர கூட்டங்களும் இந்த மறைந்த மையத்தை சுற்றிச் சுழலும். விண்மீன்கள் சுழல்களைப் போல அதன் துடிப்பால் ஒருங்கிணைக்கப்படுகின்றன. நாம் படைப்பின் எல்லைக்கப்பால் சென்று அண்டத்தை உள்நோக்கி பார்த்தால் அண்டத்தின் எல்லை பகுதிகளில் இருக்கும் விண்மீன் கூட்டங்களிலிருந்து தொடங்கி அணுவுக்குள் இருக்கும் சிறிய உலகங்கள் வரை எல்லா சுழற்சிகளும் படிப்படியாக சுருங்கி ஒருமித்த ஓட்டமாகி இறுதியில் Mahameru அச்சின் மூலப்புள்ளியில் இணைந்து விடும் என்பதை காணலாம். Mahameru அச்சின் அந்த மூலப்புள்ளியே வெளிப்பட்ட பிரபஞ்சத்தையும் இன்னும் வெளிப்படாத பரம்பொருளையும் இணைக்கும் உயிர் நிறைந்த பாலமாகும். ஒவ்வொரு லோகமும் தனித்தனி அதிர்வெண், தனி செயல், தனித்துவமான உயிரினங்களை உடையதாக உள்ளது. ஆனால் அவை அனைத்தும் ஒரே மையத்திலிருந்து புறப்படும் நித்திய வெளிப்பாட்டின் அடுக்குகளே, ஒரே ஒளிக்கற்றையிலிருந்து பிளந்து விரியும் வண்ணங்களைப் போல. இந்த பயணத்தில் சில கட்டங்களில் நமது பூலோகம் அடங்கிய குழுமங்கள் Mahameru அச்சிற்கு அருகே செல்லும். அப்போது அச்சின் அதிர்வு வலிமையாக உணரப்படும். சரியான அலைவரிசையில் வானொலியின் ஒலி தெளிவாக கிடைப்பதைப் போல பெரும் பிரபஞ்ச சுழற்சியின் குறிப்பிட்ட கட்டங்களில் Mahameru அச்சின் ஒலி அதிர்வுகள் உலகங்களின் மீது வலிமையாக பரவுகின்றன. இந்த அலைகள் கடல் அலைகளைப் போல மெதுவாக உயர்ந்தும் தாழ்ந்தும் இயற்கை ஓட்டத்துடன் உயிரின் துடிப்பை போல் எப்போதும் இயங்குகின்றன.
இந்த உயர்வு தாழ்வு மாறுபாடே யுகங்களின் எழுச்சி அழிவு சுழற்சிகளாக வெளிப்படுகிறது. அலை உயர்ந்தபோது அச்சின் ஒளி அதிர்வு பலமாக நம்மை தொட்டு உண்மை உணர்வு தெளிவாகிறது. அலை தாழ்ந்தபோது அந்த தொடர்பு மங்கும். மனம் அதிக பிரிவுணர்வை அனுபவிக்கிறது. இவ்வாறு அச்சின் உயிரோட்டமும் பிரபஞ்ச சுழற்சியும் இணைந்து காலத்தின் இசைவில் எல்லா உலகங்களையும் நடத்துகின்றன. இது போன்ற காலங்களில் அந்த உலகத்தில் வாழும் உயிர்களின் சித்தம் இயற்கையாகவே உயரும். மனம் தெளிவாகி இதயம் உண்மையை நோக்கி திரும்பும். ஆன்மீக முன்னேற்றமும் எந்த தடையும் இல்லாமல் எளிதாக நடைபெறும். நம் பண்டைய மரபில் இதை Satya Yuga, அதாவது உண்மையின் யுகம் என்று அழைத்தனர். பாதை தொடர்ந்து நகரும்போது அந்த கூட்டங்கள் மெதுவாக அச்சிலிருந்து விலகத் தொடங்குகின்றன. அச்சின் அதிர்வெண்ணில் பலம் குறையும் போது தெளிவு மங்கும். சுயநலம், குழப்பம் மற்றும் சமநிலையின்மை மேலோங்கத் தொடங்கும். இந்த மெல்லிய வீழ்ச்சியையே பண்டைய முனிவர்கள் Treta Yuga, பின்னர் Dvapara Yuga மற்றும் இறுதியாக Kali Yuga, அதாவது அச்சுடன் உள்ள இணைப்பு மிகவும் தளர்ந்திருக்கும் காலம் என குறிப்பிட்டனர். இந்த சுழற்சி வெறும் புராண கதையல்ல, அது பிரபஞ்சத்தின் உயிரோட்டமான இதயத் துடிப்பின் பிரதிபலிப்பு. ஒவ்வொரு யுகத்தின் எழுச்சியும் வீழ்ச்சியும் அச்சு மற்றும் அதை சுற்றி சுழலும் உலகங்களுக்கிடையே நிகழும் அலைவரிசையின் ஒரு கட்டமாகும். நம் சூரியன் பால்வெளி விண்மீன் மண்டலத்தின் மையத்தைச் சுற்றி ஒரு முழு வட்ட சுழற்சி முடிக்க சுமார் 250 மில்லியன் ஆண்டுகள் எடுக்கிறது. இந்த நீண்ட பயணத்தில் அது விண்மீன் மண்டலத்தின் பல்வேறு பகுதிகள் வழியாக செல்கிறது. சில பகுதிகள் ஆற்றலாலும் உயிர் வாழ்வை ஆதரிக்கும் சூழல்களாலும் நிறைந்தவை. சில பகுதிகள் மிகவும் வெறிச்சோடியவை. நமது தளம் Mahameru அச்சின் அதிக ஆற்றல் நிறைந்த இனிமையான பகுதியில் நுழையும் போது வாழ்க்கை இயல்பாக வளரும், உணர்வு விரிவடையும், உள்ளார்ந்த ஒளி மேலும் பிரகாசமாகும். ஆனால் அதே நேரத்தில் ஒளியின் ஆற்றல் குறைந்த பகுதிகளுக்குள் சென்றால் வாழ்க்கையின் ஓட்டம் கனத்ததாக உணரப்படும், தெளிவு மங்கும். மேலும் ஆன்மீக வளர்ச்சிக்கு கூடுதல் முயற்சியும் உறுதியும் தேவைப்படும்.
யுகங்கள் என்பது ஒரு காலக்கணக்கு மட்டும் அல்ல. நம்முடைய பூலோகம் மகாமேருவின் நடுமையக் கோட்டின் அதிர்வு புலத்தோடு எவ்வளவு இசைவாக இருக்கிறது என்பதை சொல்வதே யுகங்களின் உண்மையான பொருள். முனிவர்களுக்கும் சித்தர்களுக்கும் இதை புரிந்து கொள்ள வானியல் கருவிகள் தேவைப்படவில்லை. அவர்களின் தீவிர தவத்தின் மூலம் அவர்கள் துரியாதீத நிலைகளில் நுழைந்து மகாமேருவின் நடுமைய கோட்டோடு முழுமையாக ஒத்திசைந்தனர். அந்த ஒத்திசைவு அவர்களின் உடல், மனம், ஆன்மா அனைத்தையும் பரம்பொருளின் அதிர்வோடு ஒன்றாக்கி மரணத்தையும் காலத்தின் பிடியையும் மீறச் செய்தது. இந்நிலையில் அவர்கள் யுகங்களின் பேரலைகளை நேரடியாக கண்டு அந்த மாற்றங்களையும் இசைவுகளையும் அளந்து அதன் உண்மையை புரிந்து கொண்டார்கள். இந்த உள் இசைவு ஒருவருக்கு மட்டுமல்ல, முழு லோகத்திற்கே மாற்றத்தை தரக்கூடியது. அதன் விழிப்புணர்வு தளம் பிரகாசமாகி மக்கள் ஒன்றிணைந்து செயல்கள் சத்தியம் மற்றும் ஒழுங்கோடு நிலைபெறும். இவ்வாறே Satya Yuga என்பது வெறும் காலக்கணக்கில் ஏற்படும் யுகம் மட்டுமல்ல, அதை தாண்டி அதை நம்முள் நாம் இப்போதே உருவாக்கக்கூடிய முழுமையாக வாழக்கூடிய ஒரு நிலையும் ஆகும். இவ்வாறு மகாமேருவின் நடுமையக்கோடு எல்லா லோகங்களையும் ஒன்றாக கட்டி அதிர்வின் ஓட்டத்தை மேலிருந்து கீழ்வரை பரப்புகிறது. ஆனால் அந்த ஓட்டத்தின் ஆழமான அமைப்பை ஆராய ஆரம்பித்தால் இன்னும் நுண்மையான ஒரு உண்மை வெளிப்படும். அது முதலில் ஒரே ஒரு இடையறாத ஓட்டமாக தோன்றும். படைப்பின் மிக உயர்ந்த தளங்களிலிருந்து ஆழ்ந்த வேர்வரை பாயும் உயிருள்ள சிந்தனையின் ஓடையாக தோன்றும். ஆனால் கவனத்தை சற்று கூர்மையாக்கி குறிப்பாக அதன் செங்குத்து பாதையை ஆராய்ந்தால் உண்மை வெளிப்படும். அந்த ஒரே மாபெரும் ஓட்டம் பல தனித்தனி அதிர்வு மற்றும் விழிப்புணர்வு தளங்களை, அதாவது லோகங்களை தாங்கும் தனிப்பட்ட வளையங்களாக நெய்யப்பட்டிருக்கும். இந்த வளையங்கள் பொருள்களால் ஆன சுவர்களால் பிரிக்கப்படவில்லை. அதற்கு பதிலாக மிகவும் நுண்மையான ஒரு அதிர்வின் மாறுபாடு ஏற்படுகிறது. அங்கிருந்தே புதிய நான் என்ற உணர்வு பிறக்கத் தொடங்குகிறது. அத்தகைய திருப்பு புள்ளியில் விழிப்புணர்வு இன்னும் தன்னை பரந்த ஒருமைப்பாட்டின் ஒரு பகுதியாகவே உணர்கிறது. அதற்கு கீழ் அந்த ஒருமைப்பாட்டின் உணர்வு மங்கத் தொடங்குகிறது. தனித்தன்மை உறுதியாகிக் கொண்டிருப்பது போல் உணரப்படுகிறது. ஒவ்வொரு கீழ்த்தளத்திற்கு இறங்கும் போதெல்லாம் தனிமை உணர்வு அதிகரிக்கிறது.
அந்த தளங்களுக்கு இடையில் வெறுமை அல்ல, ஆனால் ஒவ்வொரு தளத்தையும் தக்க வைத்திருக்கும் மர்மமான ஒரு சக்தி உள்ளது. நவீன அறிவியல் இதை கருந்திறன் அல்லது டார்க் எனர்ஜி என்று அழைக்கிறது. இது கண்களுக்கு தெரியாத ஒவ்வொரு தளத்தின் நிலைத்தன்மையையும் சுழற்சியையும் காத்து நிறுத்தும் ஒரு சக்தி. ஆனால் பண்டைய முனிவர்கள் இதை மகாமாயை என்று அழைத்தார்கள். இந்த மகாமாயைக்கு இரண்டு முக்கிய பணிகள் உள்ளன. ஒன்று, ஒவ்வொரு தளத்தையும் சரியான சமநிலையிலும் சுழற்சியிலும் வைத்திருக்கும். இரண்டாவது, கீழ்த்தளங்களில் இருப்பவர்களுக்கு மேல்தளங்களின் நேரடியான உணர்வை மறைத்து அவர்கள் தங்கள் தளத்தில் முழுமையாக மூழ்கி அனுபவிக்கச் செய்வது. ஒரு தளம் எவ்வளவு அடர்த்தியாகவும் அதிர்வு எவ்வளவு கனமாகவும் ஆகிறதோ அதற்கேற்ப அந்த மறைக்கும் சக்தியும் அதிகரிக்கிறது. இது வெறும் பேருலக தளங்களுக்கு மட்டும் பொருந்தும் விதியல்ல. அது ஒவ்வொரு ஆன்மாவிலும் இதே விதியை செயலாக்குகிறது. ஆன்மாக்களுக்கிடையே கூட மெல்லிய ஆனால் தெரியாத ஒரு திரை இருக்கும். அது புரியாமை, மாயை, வேறுபாடு போன்றவற்றால் நிறைந்திருக்கும். இதனால் ஒன்றுபட்ட நிலை நமக்கு தூரத்தில் இருப்பது போல தோன்றும். ஆனால் உண்மையில் ஆதாரம் எப்போதும் நம்முள்தான் இருக்கிறது. இந்த பிரிவு மைல்களால் அளவிடப்படும் இடைவெளி அல்ல, அது அதிர்வில் உள்ள வேறுபாடு. அதை தாண்டுவதற்கு இந்த பிரிவுகள் உண்மை என்பது போல தோன்றும் மாயையை மீற வேண்டும். இந்த மாயத்திரையை தாண்டியவர்கள் எல்லா யுகங்களையும் தோற்றுவிக்கும் அந்த நேரமற்ற தளத்தில் நுழைகிறார்கள். மேலுள்ள வளையங்களில் உயிர்கள் இன்னும் தங்களை முழுமையின் பகுதியாகவே உணர்கின்றனர். ஆனால் கீழ்நிலைகளுக்கு செல்லும்போது நான் என்ற தனித்தன்மை வலுப்பெற்று தனி உலக கண்ணோட்டம் உருவாகிறது. ஒவ்வொரு வளையமும் தன்னிச்சையாக இயங்கும் தனிப்பட்ட பிரபஞ்ச தளம் போல செயல்படுகிறது. இந்த தனித்தன்மை வாழ்வை அனுபவிக்கும் விதங்களில் பெரும் வேறுபாடுகளை உருவாக்குகிறது. உயர்ந்த ஒருமையிலிருந்து ஆழ்ந்த தனித்தன்மை வரை அனுபவங்களின் நிறங்கள் விரிகின்றன. இதனால் மகாமேருவின் அச்சு ஒரு தொடர்ந்த உயிரோட்டமாக இருந்தாலும் அதன் வழியாக செல்லும் ஒவ்வொரு தளமும் வாழ்க்கையின் வெவ்வேறு சாயலை கொண்டிருக்கும். அந்த சாயல்களில் பயணிக்கும் உயிர்கள் தங்களது அனுபவங்களின் வழியே மீண்டும் ஒருமையை நோக்கி திரும்பும் பாதையை தேடுகின்றனர். பூலோகத்தில் இந்த விளைவு மிக வலிமையாக இருப்பதால் அது நமது மனத்தின் இயல்பையே வடிவமைக்கிறது.
ஒன்றாக காண வேண்டிய நிஜத்தை நமது விழிப்புணர்வு இயற்கையாகவே எண்ணற்ற தனித்தனி பொருட்கள், சக்திகள், எண்ணங்கள் என பிரித்து உணர்கிறது. இந்த பிரிவு குறைபாடல்ல, அது பிரபஞ்சத்தின் இயற்கை வடிவமைப்பின் ஒரு அங்கமே. ஏனெனில் பொருட்கள் தனித்தனியாக தோன்றும்போது அவற்றை புரிந்து கொள்வதற்கு ஆர்வம் உருவாகிறது. நாம் அவற்றுக்கு பெயர் வைக்கிறோம், அளவிடுகிறோம், அவை எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை கற்க முறைகளை உருவாக்குகிறோம். உண்மையில் நமது அறிவாய்வு முயற்சிகள் அனைத்தும் மகாமாயை எனப்படும் அந்த மறை சக்தியின் விளைவாகவே நிகழ்கின்றன. அந்த மறை சக்தியே நம்மை உண்மையை தேட செய்கிறது. இப்படி ஆராய்ந்தபடியே ஒரு நாள் அந்த பகுதிகள் அனைத்தும் நம்மை மீண்டும் ஒருமையை நோக்கி அழைத்துச் செல்லும் வரை அது செயல்படுகிறது. மேலான தளங்களில் இத்தகைய தேவையில்லை. ஏனெனில் அங்கு ஒருமை ஏற்கனவே அறியப்பட்டதே. ஆனால் இங்கு இடைநிலை தளங்களில் இந்த பிரிவே ஆர்வத்தின், கண்டுபிடிப்பின், ஆராய்ச்சியின் விதையாகிறது. மகாமாயை என்பது வெறும் மறைக்கும் சக்தி மட்டுமல்ல, அது மனதையும் உண்மையையும் நோக்கி நகர்த்தும் நுண்ணிய வழிகாட்டியும் ஆகும். இப்போது நீங்கள் கேட்ட இந்த அருள் விளக்கம் உங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் நிலையாக பதியட்டும். அது உங்கள் எண்ணங்களிலும் உணர்வுகளிலும் ஒவ்வொரு மூச்சிலும் உயிரோட்டமாய் ஓடட்டும். எந்த உலகத்தில் இருந்தாலும், எத்தனை வாழ்க்கை பயணங்களை கடந்தாலும், அந்த ஆதிமூல ஒளி எப்போதும் நம்முள் உயிரோடு இருக்கிறது. அதை உணர்ந்த தருணமே நித்திய ஒன்றிணைவு நம் வாழ்வின் நிஜமாகும். இந்த நித்திய உண்மை உங்கள் சிந்தனையை தெளிவாக்கட்டும், உங்கள் உள்ளத்தை வலிமைப்படுத்தட்டும், உங்கள் ஆன்மீக பயணத்தை ஒளியால் நிரப்பட்டும். அமைதி, அருள், ஒற்றுமை இவை அனைத்தும் எப்போதும் உங்களை சூழ்ந்து பாதுகாக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மிக்க நன்றி.